Hi friends, welcome back to Tejus channel. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் துர்கா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து என்ன கண்டென்ட்னா, ஸோ ஆல்ரெடி வந்து நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி வீக்லி வந்து நம்மளுக்கு 3 வீடியோஸ் வருது. மண்டே, வெனஸ்டே, ஃப்ரைடே. அப்புறம் சண்டே வந்து ஒரு லைவ் ஸ்ட்ரீம், அது வந்து வீடியோ கிடையாது, லைவ் வீடியோ வருது. ஸோ லைவில் யாருக்காவது பேசணும், ஏதாவது கொஷின் கேட்கணும்னா கூட நீங்கள் கண்டிப்பாக லைவில் வரலாம். ஃப்ரைடே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும் அப்படின்ட்டு, so open talks of my day by day valzhkai payanam அப்படின்ற டாப்பிக்கில், ஸோ என்னோட நான் எவ்ரிடே வந்து நான் எப்படி வந்து என்னோடய ரொட்டீன் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வந்து என் கூட வந்து ட்ராவல் பண்ணுறவங்க யார், என் கூட ட்ராவல் பண்ணுறவங்க என்னோடய யூடியூப் சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், அப்புறமா வந்து என்னோடய ஷாப் கிளைண்ட்ஸாக இருக்கட்டும், ஸோ வந்து நமக்கு ஸ்டூடெண்ட்ஸு, கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸு, ஸோ இவ்வளோ பேர் இருக்கிறாங்கல்ல நமக்கு. ஸோ அவங்களாம் வந்து எப்படி என்ன என்கிட்ட வந்து கேட்குறாங்க அப்படின்ற கொஷினை வந்து உங்கள்கிட்டயும் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து அவங்களுக்கும் எனக்கும் உங்களுக்கும் ரிலேட்டட் ஆகுதா இல்லையா அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். ஸோ எவ்ரிடே வந்து நம்ம டெய்லரிங் அப்படின்னாவே போர் அடிக்கும்ல. ஸோ டிஃப்ரெண்ட்டாக வந்து நம்மளை பற்றியும் ஷேர் பண்ணோம். ஸோ இப்போல்லாம் வந்து பக்கத்து வீட்டில் பேசுகிறதில்ல, எதிர்த்த வீட்டில் பேசுகிறதில்ல. ஸோ நம்ம எல்லாம் வந்து ஸோ அந்த டேபிள் இதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் மேலே இருக்குது, கீழே இருக்குது, நம்ம வீட்டில் இருக்கான்ற மாதிரி. ஸோ யாருக்கிட்டேயுமே நம்ம வந்து பேசுகிறதுக்கு. ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், வேறு கஸ்டமர்ஸாக இருக்கட்டும், என்ன கேட்குறாங்கனாக்கா, ஸோ நான் அடிக்குவேட்டாக வந்து இது அடிக்கடி நான் கேட்குற கொஷின் வந்து இது என்ன இந்த கொஷினாக இருக்கிறதால, ஸோ இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளான கொஷின் தான் இது, எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ வந்து என்ன கேட்பாங்கன்னா, எப்படி வந்து இப்போ நான் வந்து அவங்களுக்கு ஏதாவது சொல்லுவேன், இந்த மாதிரி நீங்கள் வந்து டைலரிங் பண்ணுங்கள், இல்லை ஒரு நாளைக்கு இத்தனை ப்ளவுஸ் தைங்க, ஏதாவது நான் ஒன்று சொன்னேன்னா அவங்க ஒன்று சொல்லுவாங்க, மேடம் என்னால் முடியல, ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் எடுத்தாவே எனக்கு வந்து டயர்டாகிடுது, இல்லை வந்து எனக்கு ஹெட்டேக் வருது, இல்லை பாடி வந்து ஒத்துழைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து சொல்லிவிட்டு உடனே சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன மேடம், நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்க, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் கண்டிப்பாக எல்லாமே பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ வந்து அவங்க சொல்கிறவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், ஆப்போசிட்லேருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு அழகாக தான் தெரியும். ஸோ வந்து அது வந்து அது வந்து அதுதான் உண்மையான ரியாலிட்டி கிடையாது ஆக்சுவலி. ஸோ எனக்கும் வந்து நெக் ஸ்பாண்டலிட்டிஸ் இருக்குது. ஸோ ஆஃப்டர் நான் 24 இயர்ஸ்லேருந்தே எனக்கு வந்து மைல்டாக வந்து ஸ்டார்ட் ஆச்சு ஸ்பாண்டலிட்டிஸ். ஸ்பாண்டலிட்டிஸ்னால் ஒன்றும் இல்லை, நம்மளோட நெக்கோட டிப்ரெஷன்ஸ் தான். நம்ம நிறைய வந்து குனிஞ்சி வேலை பார்க்குறதால. ஸோ நிறைய குனிஞ்சி வேலை பார்க்குறதும் ஒன்றும் கிடையாது. ஸோ இப்போ நான் வந்து நிறையவும் குனிஞ்செல்லாம் ஒன்றும் வேலையே செய்யலை. ஏன்னாக்கா நான் ஸ்டடீஸ் முடித்தோடனே வந்து நமக்கு வந்து ஒரு பொட்டிக் வச்சோம். பொட்டிக்லேயும் டெய்லர்ஸு ஒர்க்கரை வச்சு தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே வந்து நம்ம வந்து ஒர்க்கர் இல்லாமல் வந்து நான் பண்ணுறதில்ல. ஒரு டெய்லரு ஒரு மாதம் 2 டெய்லர் எப்பயுமே இருப்பாங்க. அக்கேஷ்னலாக அக்கேஷன்ஸ் இருந்துச்சுன்னா 2 டெய்லர்ஸ் இருப்பாங்க, இல்லைனா ஒரு டெய்லர் இருப்பாங்க. ஸோ வந்து அதுவே போதும். அதுவுமே அக்கேஷன் இல்லைன்னா சம்டைம்ஸ் ரொம்ப பிஸ்னஸ் டல்லாக இருந்தால் அந்த ஒரு மாஸ்டரே கட்டிங்கும் பண்ணிவிடுவார், ஸ்டிச்சிங்கும் பண்ணிவிடுவார். ஸோ அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேமெண்ட் கொடுத்துருவோம். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, அது நிறைய நம்ம வேலை செய்யலைனா கூட நமக்கு ஸ்பாண்டிலிட்டிஸ் இருக்குது, வந்திருக்கு. ஸோ நான் எனக்கு 2 டைம்ஸ் நான் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்திருக்கேன். ஸோ எடுத்துட்டு பார்க்கும்போது பார்த்தாக்கா அதில் ரிசல்ட் வந்து ஒன்றும் இல்லை, மைல்டாக இருக்குது, இது வந்து எக்ஸசைஸ் பண்ணால் போதும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து நம்ம அப்போ சம்டைம்ஸ் எனக்கே இதுவாக இருக்கும். அப்போல்லாம் வந்து எம்ஆர்ஐ எடுக்கும்போதெல்லாம் 9,000 10,000, இப்போல்லாம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, 5 ரேஞ்சிலலாம் வந்திருக்குது. ஸோ அப்போல்லாம் எடுக்கும்போது வந்து காஸ்ட்லியாக இருக்கிறதால ஸோ அப்போ நான் சொல்லுவேன், ஐயோ இவ்வளோ செலவு பண்ணி ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்களேன்ட்டு. ஸோ அதுக்கு எங்கள் ஹஸ்பண்ட் சொல்லுவார், ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் சந்தோஷம் தானே, ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால் தானே கஷ்டம், நீ ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறதுக்கு வந்து இவ்வளோ கவலைப்படுறியே அப்படின்வாரு. ஸோ நான் எந்த டெஸ்ட் எடுத்தும் இது வரைக்கும் ஒன்றும் இல்லை தான் சொல்லியிருக்காங்க. அப்புறம் லேட்டஸ்ட்டாக வந்து நம்ம நார்மல் வந்து ஏதோ யூரின் இன்ஃபெக்ஷனுக்குன்னு போனோம் நம்ம இந்த கைனகாலஜிஸ்ட்கிட்ட. அதுக்கு போனதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, செர்விக்கல் கேன்சர் டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கு அவங்களுக்கு கன்சல்டன்ஸ் சார்ஜே 400 என்னமோ தான், அந்த டெஸ்ட்டு வந்து 5,000. ஸோ அது வந்து எடுத்து பார்க்கணும். ஸோ பார்க்கணும், இது வந்து ஆஃப்டர் 40 இயர்ஸ்க்கு மேலே வந்து எல்லா லேடிஸ்க்கும் வர்றது காமனான விஷயம் அப்படின்னு சொன்னதால் அது கேட்கும் போதே கொஞ்சம் பயமாக இருக்கும்ல. ஸோ எங்கள் ஹஸ்பண்ட் வந்து எதுவுமே யோசிக்கல, கண்டிப்பாக எடுத்து பார்த்துடலாம் அப்படின்னு சொன்னார். ஸோ நான் நம்ம என்ன நினச்சிட்டு வந்தோம், ஜஸ்ட்டு வந்து யூரின் இன்ஃபெக்ஷனுக்கு டேப்லெட் தரப்போகிறாங்க, அது ஜஸ்ட் போட்டால் சரியாக போதும் தான். அப்புறம் அந்த டெஸ்ட் எடுத்து பார்த்ததுக்கும் அதுலேயும் வந்து அது ரிப்போர்ட் வரதுக்குள்ளே நம்ம எக்ஸாம் எழுதியிருந்தா கூட அவ்வளோ பயம் இருக்காது. அது கேன்சருன்னு சொல்லும் போது உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ பயமாக இருக்குது. செர்விக்கல் கேன்சர் டெஸ்ட்டு, கேன்சர் இருக்கா அப்படின்றத பார்க்குறது, அதாவது நெக்கில் கிடையாது. ஸோ யூரின் இன்ஃபெக்ஷன் டைமில். ஸோ அது மாதிரி சொன்னதால் அதுக்கும் ரொம்ப பயமாக ரெண்டு நாள் ஐயோ வந்து பாசிட்டிவாக வந்துடக்கூடாது, எதுவும் வந்துடக்கூடாதுன்னு பயந்துகிட்டே இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தாக்கா அது வந்து நத்திங், என்னமோ சொன்னாங்களே, ஏதோ டாக்டர் ஏதோ ஒரு நல்ல வேர்ட் சொன்னாங்க, 100% வந்து ஒன்றுமே இல்லை அப்படின்றதுக்கு அவங்க ஏதோ ஒரு வேர்ட் சொன்னாங்க இங்கிலீஷ், எனக்கு இப்போ மறந்துருச்சு. ஸோ அது சொன்னோன்னே ஸோ அப்பா நிம்மதி சாமி அப்படின்ட்டு ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து எல்லாருக்குமே பாடியில் வந்து எல்லா இஷ்யூஸுமே இருந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ யாருக்குமே இஷ்யூஸ் இல்லாமையே இல்லை. நான் அதனால் வந்து நம்ம வந்து ஒன்றுமே பண்ணாமல் பிளைண்டாக நீங்கள் உட்காந்துருந்தா கூட உங்களுக்கு பேக் பெயின் வரும், பேக் இம்ப்ரெஷன்ஸ் ஆகும். உட்காந்துட்டே நீங்கள் டிவி பார்த்தாலும் இம்ப்ரெஷன்ஸ் ஆகும். நம்ம குனியாமல் எந்த வேலையாவது பண்ண முடியுமா? நமக்கு வந்து இந்த இது வந்து குனியாமல் நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்யணுன்னாக்கா அதுக்கு எதுவுமே பாசிபிலிட்டிஸ் கிடையாது. நீங்கள் வந்து லேப்டாப்பில் பெரிய லெவலில் படித்தவங்களும் குனிஞ்சி தான் வேலை செய்கிறாங்க. படிக்காத வாட்ச் மெக்கானிக்கும் வந்து குனிஞ்சி இப்படியே ரொம்ப மைனூட்டாக அவங்க பார்க்கும்போது, நான் இப்போ வாட்ச் ரிப்பேருக்கெலாம் கொடுத்துட்டு அப்படி பார்க்கும்போது இப்படி கண்ணுலலாம் ஏதோ இந்த இதெல்லாம் போட்டுட்டு பார்ப்பாங்க, இவ்வளோ கஷ்டமாக இந்த வேலைன்ற மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் அவங்க குனிஞ்சி கண்ணையும் ஸ்ட்ரெயின் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ அப்போ பாருங்கள், நம்மளோட நெக்கு வந்து வேலை செய்யாமல் எந்த வேலையுமே செய்ய முடியாது. ஸோ அதனால் வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுவாங்க, மேடம் எனக்கு வந்து நெக்கு வந்து குனிஞ்சாவே தலை சுற்றுற மாதிரி இருக்குது, அதனால் நான் எதுவுமே செய்கிறதே கிடையாது, குனியறதே கிடையாது அப்படின்வாங்க. ஸோ நம்ம குனியாமையே இருந்தால் வந்து அதுவும் அது வேறு இஷ்யூஸ் ஆகும். ஸோ பாடினாவே வந்து பிரச்சனை தான். ஸோ பார்க்குறதுக்கு தான் வந்து அழகாக இருக்குமே ஒழிய, ஆனால் வந்து பாடினாவே பிரச்சனை தான். ஸோ எனக்கும் வந்து இப்போ காலேஜ் படிக்கிற அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. எனக்கும் வந்து ஏஜ் வந்து 40+. ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து நம்ம அப்படியே நம்ம க்ரூம் பண்ணிக்காமையே இருந்தோம்னாக்கா நம்மளால் லைஃப்பை வந்து நம்ம லீட் பண்ணவே முடியாது. இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இருக்கிறது இல்லை. ஸோ நம்ம நிறைய நம்ம இதை சொல்லி கேட்டிருப்போம்ல. ஸோ நம்ம என்ன தான் நல்லா ஃபுல்லு உடம்பு ஃபுல்லு வியாதியாக இருக்கும், அவங்க பார்த்தா அப்படியே வாழ்ந்து வாழ்ந்து 80 வயசு வரைக்கும் இருந்துருவாங்க. நல்லா இருந்திருப்பாங்க, ஒன்றுமே வியாதி இருந்திருக்காது, பார்க்கவே நமக்கு ஹெல்த்தியாக தெரிஞ்சிருப்பாங்க. அவங்க பார்த்தா இந்த மாதிரி ஆயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அது கேட்கும்போது நீங்கள் நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ எல்லாம் வந்து நம்ம விதின்னு நினைக்கிறதா, அதெல்லாம் நமக்கு ஒன்றுமே தெரியாது. ஸோ நம்ம எதையாவது ஒன்றை பார்த்து பயந்துகிட்டே இருந்துகிட்டே இருந்தாக்கா பயந்துகிட்டே இருந்துகிட்டே இருக்க வேண்டியதான். அதனால் நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம எதையாவது ஒன்று கற்றுக்கணும். ஸோ நான் வந்து என்னோடய பொட்டிக்கை 3 இயர்ஸில் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு ஒன்றுமே தெரியாது. இப்போ வந்து பாருங்கள், ஒரு என் டாட்டருக்கே வந்து இப்போ அவளுக்கு 18 இயர்ஸ். ஸோ சொன்னால ஃபஸ்ட் இயர் காலேஜ், அவளும் ஃபேஷன் டிசைன் தான். ஸோ நான் வந்து இவ்வளோ கற்றுக்கிட்டு அவளுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ட்ரெஸ்ஸஸ் வந்து தச்சு போட்டு, ஸோ நம்மளோட லைஃப், அதாவது என்ன சொல்கிறது, நம்மளோட பர்சனல் லைஃப்லேயும் நம்ம வின் பண்ண மாதிரி தான். ஸோ இப்போ நீங்கள் இது டிவியில் பார்த்து எல்லோரும் கப்பெல்லாம் வாங்குறாங்கல்ல இந்த சினி ஆர்டிஸ்ட்டு, அந்த மாதிரி வாங்கினா தான் சாதிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி யாரும் நினைக்கக்கூடாது. ஸோ நம்ம ஃபேமிலியில் நம்மளோட பசங்களுக்கு நம்ம வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணி சாதிச்சிட்டாவே அவங்களுக்கு வந்து ஹாப்பி ஆகிடும். ஸோ என்னோடய டாட்டர் வந்து அவளுக்கு வந்து நான் இதெல்லாம் பண்ணும்போதே 8th படிக்கும்போதே அவளுக்கு வந்து இதில் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு ஃபேஷன் டிசைனிங்கில். ஸோ நான் அப்போ கண்டிப்பாக நினைக்கல அவள் இந்த லைனில் தான் வருவா, அட்லீஸ்ட் சைக்காலஜிஸ்ட் அந்த மாதிரி தான் போடணும்னு நான் பிளான் போட்டிருந்தேன். ஸோ ஏதோ வேறு டிஃப்ரெண்ட்டான ஒரு இன்ஜினியரிங் அப்படி தான் போகணும் தான் நான் போவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அப்பயும் எனக்கும் ஒரு பெரிய பிளைண்டாக தான் இருந்தது. அப்புறம் 8த்துலேருந்தே சும்மா சொல்லிகிட்டு இருக்கும்போது சும்மா கூட சொல்லக்கூட மாட்டாங்க, அப்படியே ஜஸ்ட்டு அவள் பார்த்துட்டே இருந்தால். அப்புறம் கரெக்டாக அந்த காலேஜ் ஃபினிஷ் ஆச்சு, 10th 12th college முடிஞ்சு, 10th 12th முடிஞ்சது. காலேஜ் ஜாயின் பண்ணுற டைமில் வந்து எனக்கும் வந்து நான் ஃபேஷன் டிசைனிங்கே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போ வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஷாக்காக இருந்தது. சரி ஓகே, இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லை சும்மாவே வேறு சொல்கிறாங்களான்னு. ஏன்னா அது வந்து எக்ஸ்பென்சிவான கோர்ஸு, 4 இயர்ஸ் கோர்ஸு. ஸோ நம்ம அது இன்ட்ரெஸ்ட்லாம் பண்ண முடியாது. ஸோ அதனால நான் வந்து அவங்க இன்ட்ரெஸ்டோடு செஞ்சதால் அப்புறம் ட்ராயிங்கெல்லாம் வந்து எனக்குன்னா நல்லாவே ஸ்கெட்சிங்லாம், அதாவது கிளாஸ்க்கே போகாமே ஸ்கெட்சிங்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. ஓகே இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு நானே அப்புறம் டிசைட் பண்ணிட்டேன். அப்புறமா தான் அதில் வந்து நம்ம சேர்த்து விட்டோம். ஸோ அவங்களோட ஃபைலை தான் வந்து நாங்கள் லாஸ்ட்டு 3 வீடியோஸில் வந்து பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் 3 வந்து ஃபஸ்ட்டு செமஸ்டர் வந்து நான் அவங்க போட்டிருப்பேன். அது நான் பண்ணது கிடையாது, என்னோடய டாட்டர் பண்ணது. ஸோ அது வந்து நான் அது போட்டது காரணமாக அதில் சொல்லியிருப்பேன், நியூ பிகினர்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதால அந்த வீடியோஸ் வந்து நம்ம ஷேர் பண்ணியிருக்கோன்ட்டு. ஸோ அதனால் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எதுவுமே பண்ணாமல் இருக்கக்கூடாது. ஸோ நம்ம ஏதாவது கற்றுக்கணுன்னா நம்ம ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ நம்ம ஒரு ஃப்யூச்சரில் வந்து நம்ம நம்ம சும்மா ஒரு 50-60 இயர்ஸ்க்கு மேலே நம்ம உட்காந்துட்டு ஏதாவது ஒன்று நமக்கே நம்ம ட்ரெஸ் தச்சுக்கலாம். அப்போ வந்து நம்மளை யாருமே மதிக்கவே மாட்டாங்க. ஸோ நீ ஏதாவது பண்ணிக்கோ அப்படின்றவாங்க. ஸோ நம்ம வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒன்று கற்றுக்கணுன்னா வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அது ஸ்பெண்ட் பண்ணும்போது வந்து அது வந்து ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. ஸோ நீங்கள் இப்போ ஸ்பெண்ட் பண்ணலைனாக்கா அந்த ஸ்பெண்ட் பண்ணாத காசை வந்து படிக்கிறதுக்கு ஒரு கற்றுக்கிறதுக்கு நீங்கள் வந்து செலவு பண்ணாத காசை வந்து நீங்கள் சேர்த்து வச்சுருப்பீங்களானாலும் கிடையாது. ஸோ அது சேர்த்தும் நம்மளால் வைக்க முடியாது. அட்லீஸ்ட் நம்ம பிரெயினில் வந்து ஒரு நாலேஜாக வந்து இருந்தால் கூட நீங்கள் வந்து ஒரு 60 இயர்ஸ்க்கு மேலே அப்போ வந்து நம்மளை யாருமே வந்து கண்டுக்கவும் மாட்டாங்க. ஸோ நமக்கு வந்து 60 இயர்ஸ் விடுங்க, 50 இயர்ஸ்க்கு மேலேயே வந்து எல்லாம் செட்டில் ஆகிடுவாங்க பசங்கள்லாம் ஓரளவுக்கு. ஸோ அப்போ வந்து நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது நமக்கே ஒரு ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணி போடுறது, இல்லை நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களுக்கு ஒன்று பண்ணி போடுறது, அப்போல்லாம் நமக்கு ஒன்றும் அவ்வளோ ஹெல்த்தெல்லாம் அவ்வளோ பெரிய ஸ்பாயில்டாக ஆகிடாது. நான் ஓரளவுக்கு வந்து நம்ம வந்து ஹெல்த்தியாகவே தான் இருப்போம். இன்னும் நம்ம எப்படி மேனேஜ் பண்ணிக்கிறோமோ நம்மளோட ஹெல்த்தை வந்து அந்த மாதிரி. ஸோ நமக்கு வந்து ஒரு பீரியட்ஸ் டைமில் வந்து ஒரு பெயின் இருக்குன்னா கூட ஸோ அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, நம்ம பாடியை வந்து இன்னும் நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ணி இன்னும் அதை வந்து வற்புறுத்தி அதை வேலை பண்ணி வைக்காமல், ஸோ அன்னைக்கு ஒரு நாள் வந்து நான் ஃபுல் ரெஸ்ட் எடுத்துருவேன். ஸோ நான் பண்ணுறது தான் உங்களுக்கு பண்ணுறேன். இப்போ பீரியட்ஸ் டேட்னாக்கா நான் வந்து 1 டே வர 2 டே எனக்கு முடியலனாக்கா 2 டேஸ் வந்து நான் எந்த வேலையுமே செய்ய மாட்டேன். ஸோ அந்த 2 டேஸ் நீங்கள் ஃபுல் ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா அடுத்த 20 டேஸ் வந்து உங்களால் ஈஸியாக வந்து ஒர்க் பண்ண முடியும். அந்த 2 டேஸும் நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அதோட ஸ்ட்ரெஸ் வந்து உங்களுக்கு அடுத்த ஒரு 20 நாள் இல்லைனா அட்லீஸ்ட் ஒரு 10 நாளைக்காவது அதோட ஸ்ட்ரெஸ் வந்து நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் வந்து என்னோட, நான் இப்படி தான் ஃபாலோ பண்ணுறேன். ஒரு உடம்பு சரியில்லைனாக்கா அந்த டே ஃபுல்லாகவே வந்து நான் ரெஸ்ட் எடுத்துருவேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வந்து இது வந்து அட்வைஸாக நான் ஆக்சுவலி எனக்கு யாருக்கும் அட்வைஸ் பண்ணவும் பிடிக்காது, அட்வைஸ் கேட்டுக்கிறதுக்கு பிடிக்கும். நான் எனக்கு என்னை விட பெரியவங்க எனக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னாக்கா அது எனக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக நின்று நான் கேட்டு அதை வந்து நான் வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நான் வந்து ஹெல்ப்பாக சொல்லுவேன். பட் எனக்கு அட்வைஸ் பண்ணி இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு சொல்கிறதுக்கு பிடிக்காது. மோட்டிவேஷன்னாக்கா நீங்கள் மோட்டிவேஷனாலும் எடுத்தாலும் சரி, நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, பட் வந்து எனக்கு ரெண்டுமே வந்து ஜாஸ்தியாக வந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பிடிக்கிறது கிடையாது. ஸோ அது வந்து யாருமே விரும்பாததால் அதை நம்ம செய்கிறதில்ல. ஸோ அதனால் இந்த மாதிரி நம்ம பண்ணாக்கா நம்ம பாடியும் ஹெல்த்தாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்மளால் வந்து ஒரு 2 நாள் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துட்டீங்க, எந்த பெயின் எந்த ஃபீவர் எது வேணாலும் ரெஸ்ட் எடுத்துட்டிங்கன்னா அடுத்த 2 டேஸ் வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய கட்டிங் பண்ணால் கூட உங்களுக்கு கழுத்து வலிக்காது, எதுவுமே வலிக்காது. அது இல்லாமல் வந்து நம்ம வந்து எக்ஸசைஸும் கொஞ்சம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ நிறைய உங்ககிட்ட விஷயம் ஷேர் பண்ணிக்கணும். இப்போ எனக்கு திருப்பி வந்து கிளாஸஸ் இருக்கிறதால என்னால் நிறைய உங்ககிட்ட பேச முடியல. ஸோ அதனால் நம்ம வந்து எக்ஸசைஸ் வந்து இப்போ நெக்குக்கு தான் மெயினாக நிறைய பேருக்கு ப்ராப்ளம். ஏன்னா நெக்கு இல்லாமல் நம்ம எந்த வேலையுமே செய்ய முடியாது. அப்போ வந்து நான் அந்த ஸ்ட்ரென்த்தன் எக்ஸசைஸ் எப்பயுமே சொல்லி தருவாங்க. ஸோ சம்டைம்ஸ் நானே வந்து அதை ஃபாலோ பண்ண மாட்டேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு பண்ணும்போது டயர்ட் ஆகிடும், நம்ம தூங்கிடுவோம். ஸோ எனக்கு தூங்குறது தான் மொத்தமே எக்ஸசைஸாக நான் நினச்சிப்பேன். ஸோ நீங்கள் வந்து நீங்கள் பார்க்குறவங்க கண்டிப்பாக எக்ஸசைஸ் பண்ணுங்கள். நான் வந்து ஆக்சுவலி என்னோடய ப்ரொசீஜரில் பேட்டை வச்சு எக்ஸசைஸ் பண்ணுவேன். ஸோ அது எனக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அதை உங்களுக்கு காமிச்சனாக்கா உங்களுக்கு ஃபன்னியாக இருக்கும், அதை சிரிப்பாக வரும். ஏன்னா அது எனக்கு கம்ஃபர்டபுள். ஏன்னா கையை வச்சு பண்ணும்போது என் கை வலிக்கிற மாதிரி எனக்கு இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து வாக்கிங்கு இதெல்லாம் வந்து கண்டிப்பாக பண்ணணும். பட்டு இதை பண்ணுறது இதெல்லாம் சொல்கிறதுக்கு எனக்கே முதல்ல இது கிடையாது. Because வந்து நானே வந்து சம்டைம்ஸ் ரெகுலராக பண்ணுறது கிடையாது. ஸோ அதனால் வந்து ஆனால் நான் என்னோடய மைண்டில் மாத்திரம் ஓடிட்டே இருக்கும், நம்ம இது இன்றைக்கி இது பண்ணலை, அது பண்ணலை, எக்ஸசைஸ் பண்ணலை, வாக்கிங் பண்ணலை, இது மட்டும் ஓடிட்டே இருக்கும். ஸோ என்றைக்காவது ஒரு நாள் ஃபாலோ பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலான்ட்டு முடிஞ்ச வரைக்கும் நான் பண்ணுவேன். முடியாத நீங்கள் உங்களுக்குலாம் நிறைய டைம்ஸ் இருந்தால் கண்டிப்பாக இது ரெண்டுமே பண்ணுங்கள், ஹெல்த்தியாக இருப்பீங்க. ஸோ பயப்படாமல் நம்ம ஏதாவது ஒரு வேலையில் வந்து கண்டிப்பாக இறங்கலாம், நிறைய கற்றுக்குங்க. ஸோ வலி வந்து நிரந்தரம் கிடையாது. இன்றைக்கி இங்கே வலிக்கும், இன்னொரு நாளில் இன்னொரு இடத்துல வலிக்கும். ஸோ நம்ம பாடி வந்து ஓப்பன் டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தால் நமக்கு தெரியும் இந்த இடத்துல இந்த ப்ராப்ளம் இருக்குது, நம்மளே சரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஸோ அப்படி அந்த மாதிரி கடவுள் நம்மளுக்கு படைச்சிருந்தா கூட ஸோ நம்மளுக்கு வந்து வாழ்க்கை ஃபுல்லாக அதை ரிப்பேர் பண்ணுறதுக்கே டைம் போயிருக்கும். நம்ம மூளைக்கு வந்து எந்த வேலையுமே கொடுத்துருக்க மாட்டோம். ஸோ எல்லாத்துக்குமே வந்து கடவுள் ஒரு மீனிங்ஃபுல்லாக தான் வந்து படைச்சிருக்கிறாரு. ஸோ அதனால் வந்து நமக்கு இருக்கிறத அப்படியே எடுத்துக்கலாம். ஸோ நான் பயந்துட்டே லைஃப் லீட் பண்ணாமல் நம்ம எதுலையாவது கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது அந்த வலி கூட நமக்கு போயிடும். கண்டிப்பாக வந்து வலியை மறந்துடுங்க. நல்லா புதுசு புதுசாக கற்றுக்குங்க. நம்ம சேனலில் வரதை பாருங்கள். நிறைய புதுசு புதுசாக நான் போடுறேன். இன்னும் இந்த நம்மளோட என்னோடய டாட்டர் பண்ணுற பேட்டர்ன் மேக்கிங் அதெல்லாம் கூட டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதெல்லாம் கூட எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத பாருங்கள். ஒரு ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணி போடுறதுன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. டெய்லரிங் வந்து அவ்வளோ ஈஸியே கிடையாது. சும்மா வந்து பார்த்துட்டு ஏனோ தானோன்னு கட் பண்ணி அப்படி போட்டு உடம்பு மேலே போய் உட்காந்துட்டா that is not important. அது ஃபிட்டிங் கரெக்டாக பார்க்க அவுட் சைட் லுக். நீங்கள் 100 ரூபா துணியில் பண்ணால் கூட நீங்கள் ஃபிட்டிங்காக பண்ணிங்கன்னா அது வந்து 1000 ரூபாய் மாதிரி இருக்கும். நீங்கள் 1000 ரூபாய் துணியில் பண்ணால் கூட நீங்கள் லூஸாக தச்சு போட்டிங்கன்னா அது 10 ரூபா துணி மாதிரி தான் இருக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் நிறைய பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு ஃப்ரைடே இதே மாதிரி எந்த டாபிக் பற்றி உங்களுக்கு ஏதாவது பேசணுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கொடுங்க, உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அது இல்லாமல் வந்து சண்டே வந்து உங்களுக்கு லைவ் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது என்கிட்ட கொஷின் கேட்கணுன்னா கண்டிப்பாக வந்து கேளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் நல்ல இந்த மாதிரி ஏதாவது ஒரு டாப்பிக்கில் டைம் பாஸ் டாப்பிக்கில் பார்க்கலாம். Bye, see you.